அனைவருக்கும் வணக்கம். தவெக கட்சியினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில் உள்ள பாரப்பத்தியில் உள்ள இடத்துல வச்சு நடத்துகிறதா அந்த கட்சியினுடைய தலைமை முடிவு பண்ணியிருக்காங்க. இதில் என்ன வேடிக்கை என்னென்னா, இந்த மாநாட்டை முன்னிட்டு உறுப்பினர்கள் எல்லாமே அந்த மாநாட்டுக்கு வந்து கலந்து கொள்ளணும் இல்லையா? அதை முன்னிட்டு வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று ஒரு அறிக்கையாக கொடுத்துருக்காங்க அந்த கட்சியினுடைய தலைமை. அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு 8வது 10வது படிக்கிற பையன் கூட ஒரு தமிழில் எழுத சொன்னால் அவன் கூட தெளிவாக எழுதுவான். இவன் எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாங்கன்னே தெரில, இவ்வளவு மோசமாக அறிக்கை விட்டுருக்காங்க. நான் படிச்சு காமிக்கிற பாருங்கள. என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காரு. நல்ல வேளை நண்பா நண்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கல. அதுக்கு அடுத்ததாக வணக்கம், நம்முடைய அரசியல் பயணத்தில் அப்படின்ட்டு ஆரம்பிக்கல. நம்மோட அரசியல் பயணத்தில் அடுத்தடுத்த கட்டங்களை தாண்டி வருகிறோம், இல்லை வர்றோம். இடையில, இடையில் கிடையாது, இடையில எத்தனை சவால்கள் நெருக்கடிகள் வந்தாலும் எல்லாத்தையும் மக்கள் சக்தியோடு, அதாவது உங்கள் ஆதரவால் கடவுளோட அருளால் கடந்து வந்துக்கிட்டே இருக்கோம். அதாவது ஒரு பேச்சு வழக்குக்கும் எழுத்து வழக்குக்கும் வித்தியாசமே தெரியாமல் இந்த அறிக்கைங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வர்ற, வருகின்ற கிடையாது, அவங்க எழுதியிருக்கிறது பாருங்க, வர்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் முழு வீச்சில் தயாராகிட்டு வருகிறோம், இல்லை அதுவும் வர்றோம். இந்த சூழலில் நம்மோட இரண்டாவது மாநில மாநாட்டை, மாநாட்டை கிடையாது, மாநாட்டை ஆகஸ்ட் 21, 21/8/2025 வியாழக்கிழமை மதுரை பாரப்பத்தியில் நாம் நடத்த இருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். முத்தமிழையும் சங்கம் வச்சு வளர்த்த மதுரையில் நம்ம கொள்கை எதிரியையும் அரசியல் எதிரியையும் சமரசமே இல்லாமல் எதிர்த்து நின்று ஜனநாயக போரில் அவங்கள வென்று தமிழ்நாட்டு மக்களுக்கான நல்லாட்சியை நிறுவுவதே நம்ம குறிக்கோள் என்ற நிலைப்பாட்டை உறுதி செய்கிறது தான் இந்த மாநாடு. அதனால தான் வைகை மண்ணில் நடக்கும் இந்த மாநாடு வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது வெற்றி பேரணியில் தமிழ்நாடு. அவங்க திமுக வந்து ஓரணியில் தமிழ்நாடு, இவங்க தவெக வெற்றி பேரணியில் தமிழ்நாடா. சரி என்ற தேர்தல் அரசியல் மைய கருத்தை முன் வச்சு, கடவுளே, முன் வச்சு நடக்க இருக்குதுன்னு உங்களோட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கடுத்து அப்படியே கொடுத்துட்டு முதன்மை சக்தியாம், என்ன முதன்மை சக்தின்னு தெரியல. முதல்ல வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுங்க. ஏன்னா ப்ரெஸ் மீட் கொடுத்தா தான் அதாவது அந்த கட்சி என்ன நிலைப்பாட்டில் இருக்குது, என்ன கொள்கையில் இருக்குது, ப்ரெஸ்காரங்க அவங்க கேட்குற கேள்விகளுக்கு எல்லாமே அவங்க எப்படி பதில் சொல்கிறாங்க, என்ன பதில் சொல்கிறாங்க, அதன் வச்சு தான் அந்த கட்சி என்ன நிலையில் இருக்குங்கிறதே தெரியும். ப்ரெஸ் மீட்டே இன்னும் இது வரைக்கும் ஒரு ப்ரெஸ் மீட்டோட கொடுக்கல. அடுத்ததாக நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், தோழமையுடன் விஜய் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. கட்சி தமிழக வெற்றி கழகம், ஆனால் கையெழுத்து ஆங்கிலத்தில். சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த மதுரையில் தமிழை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலை, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அந்த அண்ணன் விஜய் அவர்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பசங்களுக்கு, அதாவது நல்ல நல்ல மதிப்பெண்கள் பெற்ற பசங்களுக்கு எல்லாமே பரிசு அப்படிங்கிறது வழங்குவார்ல, அந்த நிகழ்ச்சியில் அந்த பள்ளி மாணவர்கள் எல்லாமே கலந்துக்குவாங்க. அந்த இடத்துல பள்ளி மாணவர்கள் மைக்கில் பேசுவாங்க. அவங்க பேசும்போது தான் தெரிஞ்சு தமிழ்நாட்டுடைய எஜுகேஷன் சிஸ்டம் எவ்வளவு மோசமாக இருக்குன்ட்டு. ஏன்னா ஒரு பிள்ளைகளுக்கும் அரசியல்னா என்னன்னே தெரியல. திரைக்கவர்ச்சியில், ஏன்னா வீட்டில் திரைப்படம் அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த திரைக்கவர்ச்சியில் வந்து தான் முழு எல்லாருமே பேசுகிறாங்களே தவிர ஒரு கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன, அது கொள்கை என்ன, அறிக்கை என்ன, அதாவது அவங்க வந்து என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்க, எதுக்கு எதுக்கெல்லாம் குரல் கொடுக்காங்க, இதெல்லாம். இன்னொன்று அந்த சின்ன பசங்களை சொல்லி ஒரு குத்தமும் இல்லை. ஏன்னா பெரியவங்களுக்கு நிறைய பேர்த்துக்குமே இன்னும் அரசியல்னா என்னன்னு தெரியல. அப்படிங்கிறப்ப பாவம் சின்ன பசங்க என்ன பண்ணுவாங்க. அதனால பள்ளி மாணவர்களாக இருக்கட்டும், அரசியல்னா பொதுவாக என்ன தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று, தமிழ்நாட்டில் அரசியல் சூழ்நிலை என்ன நிலையில் இருக்குது, மாணவர்களுக்கும் பள்ளி மாணவர்களாக இருக்கட்டும் கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கு நான் கொடுக்குற ஒரு அறிவுரை என்னென்னா, தமிழ்நாட்டில் அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்குது, தமிழ்நாட்டில் அரசியல்னா என்ன, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஒன்றும் இல்லை, தினமும் ஒரு மணி நேரம் அண்ணன் சீமான் அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்குறத மட்டும் பாருங்கள், உங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சிடும். நன்றி.